அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று எண்பத்தி ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்புத் தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் தாககி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீஸ்யம் சீர்தர பரமஜனேவாய நமக ஓம் ஹீம் தாகி ட்விபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோத கால ஸ்ரீஸ்யம் சீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி பூர்வ விஜயமேரு பரதக்ஷத்தை பூத கால ஸ்ரீயம் சதீங்கரமனே நமக ஓம் ரீம் தாகி ப பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோத கால ஸ்ரீஸ் சீர் பரமனேவாய நமக ஓம் ரீம் தாகி யீபூர்வவிஜய பரதக்ஷேத்தை பூத கால ஸ்ரீயாம் சீர்திர பரமஜனேவாய நம ஓம் ரீம் தாகி யீப பூர்வவிஜய பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீஸ்யம் சீர்திர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி யீப பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோத கால ஸ்ரீயாம் சீர்திர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாதகி விஜயமேரு ஸ்ரீ தாககித்வீபூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகலாம் சீர்தரபரமஜனேவாய நம ஓம் ரீம் தாதகி விஜயமேரு ஸ்ரீ தாகித்வீப பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகாலேயம் சீரங்கரமஜனேவாய நமோ நமக